சுகர் பேஷண்ட்ஸ்க்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நமஸ்காரம், நான் உங்கள் மருத்துவர் சிவகுமார், Dhyan Health Care மருத்துவமனை. அஞ்சு மணி ஆனாலே எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்ற ஆசை வரும். இந்த ஸ்நாக்ஸால் தான் பல ஆபத்துகள் இருக்குன்றது நமக்கு தெரியாமலே நம்ம நிறைய பேர் இந்த ஸ்நாக்ஸை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். இந்த ஸ்நாக்ஸில் ஒரு சின்ன மாறுதல் பண்ணாலே நம்ம சுகர் பெருமளவு குறையுன்றதான் உண்மை. அதை பற்றின விவரங்களை இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நம்ம எல்லாருமே மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த சாப்பிட்ட சாப்பாடு ஒரு நாலு அஞ்சு மணி போல் கம்ப்ளீட்டாக டைஜஸ்ட் ஆகிடும். அதனால் நம்ம உடம்புக்கு எனர்ஜி தேவைப்படும். இந்த எனர்ஜிக்காக நம்ம உடம்பு பசியை உற்பத்தி பண்ணும். இந்த பசி அடக்கிறதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறோம். ஆனால் சாதாரணமாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்றோம்? ஒரு பிஸ்கெட்டு, டீ, சமோசா, வடை, இந்த மாதிரி ஐட்டங்களை சாப்பிட்றோம். இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்றதால நம்ம கணையத்துக்கு திடீர்னு ஒரு அழுத்தம் ஏற்பட்டு சுகரை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதிகமாகிடும். ஸோ ஒரு சிம்பிள் ஸ்நாக்ஸ் நம்ம சுகரை அறுபதுலேருந்து எழுபது பாயிண்ட் கூட்டுறதுக்கு கூட வாய்ப்புகள் ஆகுது. பொதுவாக இந்த சாயந்தர நேரம் பசிக்கு நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் பார்த்திங்கன்னா அதிகமான கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் டீ, காஃபி, சர்க்கரை போட்டு நம்ம சாப்பிட்றோம், பிஸ்கெட் சாப்பிட்றோம், மைதா சாப்பிட்றோம், நம்ம சமோசா, வடை, பஜ்ஜி இந்த மாதிரி ஐட்டங்கள், சேவு மிக்சர் மாதிரி போன்ற ஐட்டங்கள், இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய பனானா சிப்ஸ், இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே அதிகமான கிளைசிமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால நம்ம உடம்புல வேகமாக சுகராக மாறி நம்ம கணையத்துக்கு அழுத்தம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் சுகராக எண்பது பாயிண்ட்லேருந்து நூறு பாயிண்ட் சுகராக மாறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் இந்த மாதிரி உணவுகள் அதிகமான சுகரை கூட்டுதுன்னு பார்த்தீங்கன்னா அதில் மைதா இருக்குது, எண்ணெய் இருக்குது மற்றும் ஃபேட் இருக்குது. இது வந்து நேரடியாக நம்ம ரத்தத்தில் ஒரு அழுத்தம் கொடுக்கறதால அது சுகராக மாறுது. இதுக்கு மாற்றாக நான் என்ன சாப்பிட்லாம்? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு எனக்கு பசிக்குது, இதெல்லாம் சாப்பிட வேணான்னா நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். நம்ம சாப்பிடக்கூடிய சுண்டல் லைக் சென்னா, பாசிப்பயிறு இந்த மாதிரி ஐட்டங்கள் எடுக்கலாம். இல்லை நிலக்கடலையிலே தேங்காய் போட்டு நம்ம சாப்பிட்லாம். இல்லை பழங்கள் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பழைய வீடியோவில் பார்த்துருக்கோம் என்னென்ன பழங்கள் சேர்க்கலான்றது. ஸோ இந்த மாதிரி பழங்கள் நம்ம எடுத்துக்கலாம். முளைக்கட்டின பயிர் நம்ம சாப்பிட்லாம். இல்லைனா நம்ம பட்டர் மில்க் சாப்பிட்லாம். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கொண்டு வரும்போது நம்ம பசியும் அடங்கும், அதே நேரத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான எல்லா எனர்ஜியுமே நம்மளுக்கு கிடைக்கும். டாக்டர் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் எனக்கு ஒரு டீயோ காஃபியோ சாப்பிட்டா பெட்டராக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதுன்னா நீங்கள் சர்க்கரை கலக்காத டீ காஃபி எடுக்கலாம். இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டர் டீ. நம்ம டீயில் பால் ப்ளஸ் பட்டர் சர்க்கரை இல்லாமல் கலந்து சாப்பிடும்போது நம்மளோட டீயோட எசன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும், உடம்பு உற்சாகமாக இருக்கும். இன்னொரு ஆப்ஷன் கீ காஃபி. காஃபியோட டிகாஷன் எடுத்து அதில் நெய் கலந்து நம்ம சாப்பிடும்போது இந்த காஃபியோட எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும். இன்னும் சும்மா சாதாரண ஒரு ஹாட் வாட்டர் எடுத்தால் கூட அந்த எஃபெக்ட் கிடைக்கும். இந்த ஹாட் வாட்டரில் நீங்கள் ஜீரா தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது துளசியோ நீங்கள் ஆட் பண்ணி எடுத்தீங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்னஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த butter tea and ghee coffee எப்படி செய்யணுன்றதை நம்ம நிறைய யூடியூப் சேனல்ஸில் போட்டிருக்கோம், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவுடைய சிம்பிள் ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் ஸ்நாக்ஸ் ப்ளஸ் சர்க்கரை இல்லாத tea coffee is equal to diabetic control. Right food, right choice and right health.